அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தப்பு தவறுகள் குற்றங்கள் செய்வதற்காக இன்று நாம் யாரும் இல்லாத தனிமையான இடத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தனிமையான இடங்களில் தான் இன்று கொலை, கொள்ளை, கடத்தல், பாலியல் துஷ்பிரயோகம், கற்பழிப்பு, களவு, மோசடி, போதைப் பொருள் பாவனைகள், ஹராமான வியாபாரங்கள் என பல ஏமாற்றங்கள் ஏராளமாக நடந்தேறிக் கொண்டிருப்பதை நாங்கள் இன்று கண்ணூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். யாரும் பார்க்காத இடத்தை தப்பு தவறு செய்வதற்காக தேர்ந்தெடுக்கும் நாம் இறைவன் எம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற விடயத்தை நாங்கள் மறந்து விடுகிறோம். அருள்மறையாம் திருமறையிலே இறைவன் குறிப்பிடுகிறான் இவ்வாறு, வஹுவ மஅக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கே இருந்த போதிலும் இறைவன் உங்களுடனேயே இருக்கிறான் என்ற வாசகத்தை இறைவன் அருள்மறையாம் திருமறையிலே குறிப்பிடுகிறான். சுபஹானல்லாஹ். இன்னும் ஒரு இடத்திலே இறைவன் குறிப்பிடும் பொழுது இவ்வாறு குறிப்பிடுகிறான், ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லாஹ், நீங்கள் எங்கே திரும்பினாலும் இறைவன் உங்களுடன் இருக்கிறான் என்ற வாசகத்தை இறைவன் குறிப்பிடுகிறான். யாரும் நம்மை பார்க்கவில்லை என்பதற்காக வேண்டி நினைத்தபடி தவறுகளை செய்து விடாதீர்கள். இஷ்டப்படி வாழ வந்த இடம் இந்த உலகம் என்று நினைத்து கொள்ளாதீர்கள்.